இப்போ ரீசெண்டாக எல்லாருமே கேட்குற கேள்வி என்னென்னா, ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும், எந்த மந்தில் ஸ்டார்ட் ஆகும், எந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு கரெக்டான பதில் இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது. பட் இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு கன்ஃபார்மான நியூஸ் வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு ஜூன் மந்த் தான் நடக்கும், அப்படி இல்லைன்னா ஜூலையோட ஸ்டார்டிங்கில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ நிறையவே கபடி சோர்சஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே மந்தோட பாதிக்கு அப்புறம் இந்த ஆப்ஷன் நடக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு இருபதாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஆப்ஷன் நடக்க சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத நிறையவே கபடி மீடியாஸ் இப்போ சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் தான் இப்போ ரீசெண்டாக அந்த ரீகேட்டகரைஸ்டு பிளேயர் லிஸ்ட்டையுமே வெளியிட்டிருந்தாங்க. எந்தெந்த பிளேயர்ஸ் ஏ கேட்டகரியில் இருக்காங்க, பி கேட்டகரியில் இருக்காங்க, சி கேட்டகரியில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கேட்டகரி படி தான் ஆப்ஷனில் அந்த பிளேயர்ஸை ஏல விடுவாங்க. ஸோ அந்த ரீகேட்டகரைஸ் லிஸ்ட்டு வந்துடுச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். பட் இது ஜஸ்ட்டு கபடி சோர்சஸ் கிட்ட இருந்து வந்த லீக் நியூஸஸ் மட்டும்தான். ப்ரோ கபடி கிட்ட இருந்து இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. கூடிய சீக்கிரத்தில் ப்ரோ கபடி சைட்லேருந்து இதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். ஏன்னா இப்போவே கிட்டத்தட்ட நம்ம ஏப்ரல் முடிவில் இருக்கோம். இப்போ வரைக்கும் இதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரலை. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப மேயோட பாதியில் நடக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அண்ட் அதே சமயம் இப்போ ஐபிஎல் வேறு போயிட்டுருக்கு. ஐபிஎல் போயிட்டுருக்கிற சமயத்தில் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை அவங்க வைக்க மாட்டாங்க. அப்படி வச்சாங்கன்னா பெருசாக வியூவர்ஷிப் இருக்காது. ஏன்னா எல்லாருமே ஐபிஎல் ஃபீவரில் ஐபிஎல் வைப்பில் இருப்பாங்க. ஸோ ப்ரோ கபடியும் இதை விரும்ப மாட்டாங்க. அண்ட் டெலிகாஸ்ட் பார்ட்னராக இருக்கிற ஸ்டார் ஸ்போர்ட்ஸும் இதை விரும்ப மாட்டாங்க. பட் இப்போதைக்கு வந்திருக்கிற நியூஸ் என்னென்னா, ப்ரோ கபடி சைட்லேருந்து மே மந்தோட பாதிக்கு அப்புறம் இந்த ஆப்ஷனை நடத்தலாம் அப்படிங்கிற பிளானிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஐபிஎல் ஃபைனல் மே இருபத்தஞ்சோட முடிஞ்சிருது. ஸோ இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஐபிஎல் இருக்க போகிறது கிடையாது. அண்ட் நம்ம ஒன்றும் இங்கே ப்ரோ கபடி டோர்னமெண்ட்டை நடத்த போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை தான் நடத்துகிறோம். ஸோ ரெண்டு நாள் தான் நடக்க போகுது. ஸோ ஐபிஎல் இருபத்தஞ்சே முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இந்த டேட்டில் கூட நம்ம ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை எதிர்பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் இந்த டயத்தில் ப்ரோ கபடி நடக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ப்ரோ கபடினா ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் அப்படி நடக்கலைன்னா ஜூன் மந்தோட ஃபஸ்ட்டு வீக், அப்படி இல்லைன்னா ஜூன் மந்தோட செகண்ட் வீக் இந்த டேட்குள்ளே அவங்க நடத்திடுவாங்க. அண்ட் மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ரோ கபடி சோர்சஸ் கிட்டேருந்து வர நியூஸஸ் எல்லாமே கன்ஃபார்மாக தான் இருந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷமாக இந்த மாதிரி இவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த அப்டேட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க சொன்ன டேட்டில் இல்லைனாலுமே அவங்க சொன்ன ஒரு டயத்தில் அது ஆல்மோஸ்ட் நடந்துருது. அதாவது இப்போ மேயோட பாதிக்கு அப்புறம் நடக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொன்ன எக்ஸாக்டான டேட்டில் நடக்கலனாலுமே அவங்க சொன்ன அந்த டைமிங்கில் நடந்திருக்கு. ஸோ இப்போ டைமிங் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற டேட்டுக்கும் ப்ரோ கபடி நடக்கிற டேட்டுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் டூ வீக் வரைக்கும் தான் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மூணு சீசன்லேயும் இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக ஜூன் மந்த்துக்குள்ளே இந்த ஆப்ஷன் நடந்து முடிஞ்சிரும். ஸோ ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் நடக்க போகுதா இல்லை செகண்ட் வீக்கில் நடக்க போகுதா அப்படிங்கிறது தெரியலை. இல்லை இப்போ வந்த மாதிரி மே இருபத்தி எட்டு இருபத்தொம்போது இருபத்தேழு இந்த டேட்டில் நடந்தாலும் நடக்கலாம். ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, ஐபிஎல் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் இல்லை ஒரு ஒரு வாரம் கழித்து இந்த ஆப்ஷனை நடத்தினா நல்லாயிருக்கும். மே மந்த் இல்லாமல் ஜூன் மந்த் நடத்தினா எனக்கு நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டேட்டில் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே பக்கத்தில் அந்த பெல் ஐக்கான் ஆல் அப்படிங்கிறத அமுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் வரப்போகுது. எக்கச்சக்கமான அப்டேட் காத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் ரிட்டன்ஷன் பற்றின அப்டேட் வரும், ரிலீஸ் பிளேயர்ஸ் பற்றின அப்டேட் வரும், அண்ட் என்ன ஆப்ஷன் டேட், இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தயவு செஞ்சு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக நோட்டிஃபிகேஷன் போக மாட்டுக்கு. ஸோ ஓகே கைஸ், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.